மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில Maayan Mayam சேனலை தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு தொடர்ந்து ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ஆங்கில மாத Rasipalan, தமிழ் மாத Rasipalan, அமானுஷ்யங்கள், இப்படி ஒவ்வொன்றை பற்றி நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இந்த சனி வக்ர பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி மீன ராசிக்குள் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி, அதாவது பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மீனராசி முதல் டிகிரி வரை பின்னோக்கி நகர்கிறார். அதாவது உத்தரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து உத்தரட்டாதி ஒன்னாம் பாதம், பூரட்டாதி நாலாம் பாதம் வரை சஞ்சரித்து பின் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மீனராசிக்குள் நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சனியின் பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகிறது. இப்போ மிதுன ராசியை பத்தி பார்க்கலாம். இந்த மிதுன ராசியை பொறுத்தவரையிலும் சனி பத்தில் அமர்ந்து பலன்களை தந்து கொண்டிருக்கிறார். பத்தில் ஒரு பாதி எனும் இருப்பது நன்று என்பார்கள். குருவின் ராசியில சனி வலிமையாக அமர்ந்து பலன் தந்து கொண்டிருக்கின்றார். தேவையற்ற மனசஞ்சலங்கள், உடல் பாதிப்புகள்லாம் ஏற்படும். அவற்றிலிருந்து தற்காலிக விடுதலையை வழங்கப் போகிறார் வக்கர சனி.
இந்த சனியின் வக்கர பார்வை ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் பதிகிறது. இதுவரை ஏற்பட்டிருந்த விரயங்கள் அனைத்தும் குறையும். விசா கிடைக்காமல் திண்டாடியவர்களுக்கு அதற்கான உத்தரவுகள் கிடைக்கும். சனியின் வக்கர பார்வை நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் ராசிக்கு நாலாம் வீட்டில் பதிகிறது. தடைகள் எல்லாம் விலகும், நல்ல பலன் கிடைக்கும். சனி தரும் பலன்கள் சாதகமாக மாறும். விரோதம் பாராட்ட வேண்டாம். புதிய முயற்சிகளில் கவனம் தேவை. குரு பகவான் இரண்டு மாதங்கள் அதிசாரமாக சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும். அதே சமயம் பத்தாம் இடத்திற்கு வரும் சனி பகவான் முத்தான பலன்களை எல்லாம் வழங்குவார் என்றாலும் கர்மஸ்தானம் என்பதால் எதிலும் சற்று கவனத்தோடு இருக்கிறது நல்லது. புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். வருமானத்திற்கு குறைவு ஏற்படாது. இருந்தாலும் மனதில் இனம் புரியாத கவலை மேலோங்கும். வரவுக்கு மேல் செலவுகள் இருமடங்காகும். இதுவரை பாக்கியஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு செல்வதால் மூன்றாம் பார்வையா அயன சயன போகஸ்தானத்திற்கு செல்கிறார். ஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையா சுகஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையா கலசர் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். கர்மகாரகன் சனியால் பொருளாதார நிலை உயரும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் அதிக அக்கறை செலுத்துங்கள். உத்தியோகஸ்தர்களின் கடின உழைப்பால் வருமானம் இருமடங்காக உயரும். புதிய வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். கலைத்துறையினருக்கு திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். உங்களுக்கு நேர்ந்த புத்தியும் தெளிவான ஞானமும் கனிவான வார்த்தையும் அமைப்பான யோசனைகளும் ஆதிக்கமான செல்வாக்கும் அறிவாளிகளின் சிநேகமும் உண்டு என்றாலும் கிரகங்களின் யோகங்கள் மேன்மையானதாக ஒன்றுமில்லை. இருந்தாலும் கருத்தில் உதித்த எண்ணங்களை கனிவுடன் முயற்சித்து வெற்றியடையும் வைராகிய எண்ணம் உண்டு என்றாலும் நண்பர்கள் விஷயத்திலும் கூட மிகுந்த தந்திரமான புத்தியும் தக்க சமயத்தில் தொழில் செய்து தனம் தேடும் சுபாவத்தையும் நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். இருந்தாலும் இந்த சமயத்துல சில கிரகங்களோட கெட்ட குணம் சம்பந்தப்பட்டிருப்பதை அறியாம உங்களது நண்பர்கள் வார்த்தைகளை கேட்டு சில காரியங்கள்ல ஈடுபட யோசித்திருக்கின்றீர்கள். அந்த விஷயத்துல எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் வெற்றி பெற முடியாது. அதனால உங்களுக்கு பல விதத்துல பொருள் நஷ்டமும் மன சஞ்சலங்களும் ஏற்படும். இன்னும் சில நாட்கள் போன பிறகு எக்காரணத்தையும் சற்று யோசித்து செய்வீர்களானால் அனுகூலம் உண்டு. உங்கள் ராசியின் பலனால் ஒரு சொந்த மனையாவோ வாகனாதியோ கிடைக்க வேண்டும். அடுத்த மனிதர் ஒருவரால் உங்களுக்கு பண வசதிகளெல்லாம் பொருந்தும். ஆனால் உங்கள் சொந்தங்களில் ஒரு பெண்மணியை சில தினங்களாக ஏதோ ஒரு காரணத்தை முன்னிட்டு நம்பிக்கொண்டிருக்கின்றீர்கள். அது முடிவில் மண் குதிரையாக மாறும். இந்த சமயத்துல உங்கள் ராசியின் பொருத்தம் நல்ல விதமாக இருப்பதால் எல்லா காரியத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே சமயம் ராகு ஒன்பதுல, அதனால இந்த புரட்டாசி அமாவாசையில நீங்கள் செய்ய வேண்டியது பித்ரு வழிபாட்டையும் அன்னதானத்தையும் தவறாமல் செய்து வாருங்கள். நன்மைகள் உண்டாகும்.